கேட்குதுங்களா சார்? இந்த ஜாதகம் தான்.
ஆமா சார், இதுதான்.
Right sir. இப்போது ரவிச்சந்திரன் ரெண்டு அஞ்சு எண்பத்தஞ்சு ரெண்டு இருபத்தஞ்சு பிஎம் அட்டு திருச்சி. சிம்ம லக்னம், கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம். சரிங்களா சார்? மனோகரன் மட்டும் மியூட் ஆன் பண்ணிக்கிங்க சார். மியூட் போட்டுக்காதீங்க. ஏன்னா மற்றவங்களாம் மியூட் போட்டுங்க.
ஓகே சார்.
ஏன்னா நீங்கள் உங்கள் நீங்கள் தானே இது கேள்வி கேட்குறவரு.
செங்கல்பட்டு அதுதான் எனக்கு தெரிஞ்சு நீங்க செங்கல்பட்டுல இருந்து வண்டலூர் வர்றதுதான் எனக்கு தெரிஞ்சு ஷார்ட்டஸ்ட்.
அதனால் நீங்கள் நீங்கள் ம ஆனால் உங்கள் உங்ககிட்ட பக்கத்தில் ஏதோ வாய்ஸ் வருது போலக்குது, பின்னாடி யாரோ பேசுகிறாங்க.
இல்ல தம்பி.
ஆமாம். கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், ரெண்டாம் பாதம், திரையோதசி திதி. சரிங்களா? Right sir.
Correct.
சரி சார். இப்போது உங்கள் ஜாதக பிரகாரம் பாருங்கள். இப்போ இது சரிதா? தெரியுதா?
ஆமா ஆமா சார், தெரியுது.
அப்போ கன்னி ராசி. Right sir.
வந்து குறைஞ்சு போச்சு. இல்லைடா, இது இப்போ போட்டேன், சிவப்பு கலர் மாத்திரை வாயில் ஒன்று, இது ஒன்று போட்டேன். நீ இது கொடுத்துட்டியா? இது என்ன மாத்திரை?
Correct sir, correct.
Ah correct. Okay sir. ஆ இப்பொழுது வந்து அவருடைய லக்னம் வந்து சிம்ம லக்னம், ச ராசி வந்து கன்னி ராசி. இப்போ ந நட இப்போ நடந்துட்டு இருக்கிறது வந்து குரு தசையில் கேது புத்தி ஓடிட்டு இருக்கு சார்.
Correct correct sir.
என்ன இவருக்கு குரு மகா தசை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், குரு மகா தசை யோகாதிபதி ஆயிடுறாரு.
ஆ
ஐந்துக்கும் எட்டுக்கும் உரியவர். இருந்தாலும் நீச்சமாக இருந்தாலும் அவர் யோகாதிபதி யோகாதிபதி தான். ஏன் அந்த யோகாதிபதி அந்தஸ்து அவர் குறையாது. நீச்சபங்க ராஜயோகம் வேறு பெற்றிருக்காரு இல்லையா? குரு வந்து நீச்சமாகி நீ அம்சத்தில் வந்து உச்சம் பெற்றதுனால நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்றாரு.
ஆமாம் சார்.
ஸோ அதனால் வந்து குரு தசை வந்து நல்ல தசை தான் நடக்குது அப்படின்னு அர்த்தம். இப்பொழுது வந்து கேது புத்தி நடந்துருக்கு. இன்னும் முடிய போகுது கேது புத்தி, ஜூலை மாதத்தோடு முடியுது, ரெண்டு மாதத்தில். உங்களுக்கு என்ன பாயிண்ட் வேணும் சொல்லுங்கள் சார்.
எப்போ இவருக்கு மேரேஜ் ஆகுன்ற ஒரு கேள்வி.
இப்போ வந்து இவருக்கு பார்த்தீங்கன்னா இவர் ஜாதக பிரகாரம் எண்பத்தி அஞ்சு ஆகி போயிட்டாரு இல்லையா?
ஆமாம் சார்.
இப்போ வந்து மேரேஜ் ஆகுமா அப்படின்னா மேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னே சொல்லிடலாம் சார். ஏன்னா இல்லை இவருக்கு.
ஓகே.
ஏன்னு கேட்டிங்கன்னா பாசிபிலிட்டி என்னென்னா லக்னத்தை வந்து சனி பார்க்குறாரு, கேது செவ்வாய் பார்க்குறார் அப்படின்னு கணக்காகுது. ஏழாம் இடத்தினுடைய அதிபதி நாலாம் இடத்துல இருந்தாலும் சுகம் இல்லை. சனியினுடைய பார்வை வந்து குரு மேலே பட்டுட்டு இருக்கு. குரு வந்து ஜீவகாரகன், அது மட்டும் இல்லை யோகாதிபதி. அது மட்டும் இல்லை சனியினுடைய பார்வை குரு மேலே படும்போது என்ன வரும்? பிரம்மகத்தி தோஷம் வரும் அப்படின்னு வரும். அப்போது இவருக்கு வந்து இந்த காலங்கள் வந்து மாறி போனதுனால இப்போ இனிமேல் பட்டு இவருக்கு வந்து கல்யாணத்தை பற்றிய ஒரு சிந்தனை இல்லை. அப்படியே இருந்தாலும் அது வந்து பிரச்சனைக்குரியதாக தான் அமையும் இவருக்கு அப்படின்னு கணக்காகுது. அதனால் வந்து மேரேஜுன்னு சொல்கிறது வந்து வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. இதுக்கு வந்து இன்னும் ரெண்டு காரணம் என்னென்னா, லக்னாதிபதி வேற கிரக தோஷம் பிடிச்சிருக்காரு, சூரிய தோஷத்தை பிடிச்சிருக்காரு இல்லையா?
சூரியன் சூரியன் ராகு.
ஆமாம், லக்னாதி ஆ லக்னாதிபதி வேற பவர்ஃபுல்லாக ரொம்ப டேமேஜாக இருக்கார் அப்படின்னு அர்த்தம்.
சூரியன் ராகு.
அப்போது லக்னாதிபதியும் வீக்காக இருக்கும்போது டிஸ்டர்ப் ஆகிருக்கு. ஆனால் நல்ல தொழில் ஸ்தானம் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக இவருக்கு நல்ல உத்தியோகத்தில் இருக்கார், வசதி வாய்ப்புக்கெல்லாம் ஒன்றும் குறை இருக்காது. இதுதான் சார் வாழ்க்கை. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இன்னொரு காரணமும் சொல்லலாம் சேர்த்து. மூணாம் இடத்துல கேது இருக்கார். மூணாம் இடத்தினுடைய அதிபதி எட்டில் மறைந்தார். என்னதான் உச்சம் பெற்றிருந்தாலும் அவர் எட்டில் மறைந்தார். முக்கியமாக மூணாம் இடத்துல கேது இருக்கு இருக்கும்போது வீரிய த ஸ்தானம் வந்து கொஞ்சம் வீக் ஆயிடுச்சு அப்படின்னு முடிவு பண்ணலாம். அப்போ வீரிய ஸ்தானம் வீக் ஆகும்போது நட்சத்திரமும் அஸ்த நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், பயந்த நட்சத்திரம். அப்போது இதுவும் ஒரு எருமாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி. அப்போ எருமாடு வந்து என்ன பண்ணும்? அது பாட்டுன்னு அது போயினே ம எதை ப எதை பற்றியும் கவலைப்படாது. அதே மாதிரி தான் இந்த ஜாதகர் கல்யாணத்தை பற்றி இவருக்கே சிந்தனை இல்லை. சிந்தனை இல்லாத போது கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை அப்படின்னு அர்த்தம் சார்.
இவர் இவர் சார் இவர் வந்து ஏற்கனவே காதல் க- பண்ணி அது பிரேக்கப் ஆயிருச்சு.
ஆமாம் சார், சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரங்களாம் காதலில் உள்ள உழாமல் உழ தப்பிக்கவே முடியாது கண்டிப்பாக. ஏன்னா சிம்ம சூரியன் வந்து இலகிய மனசு, யாரும் நம்ப மாட்டாங்க சூரியன் போய் இலகிய மனசான்னு. ஆனால் உண்மையிலே இலகிய மனசு சூரியன் தான். ஆனால் தான் இலகிய மனசு அதிகமாக இருக்கிறதுனால தான் நிறைய பல காதல் வரும். சூரியன் சூரிய லக்னம் சூரிய ராசிக்காரங்களுக்கு பல காதல், ஒரு காதல் இல்லை பல காதல் வரும். அப்போ பல காதல் வந்து ஏன்டானா எல்லாமே மனசு வந்து இலகிய மனசு தான் காரணம், வேறு ஒன்றுமே இல்லை.
அதுதான் சார் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஸோ அதனால் வந்து இவருக்கு வந்து காதல் ஃபெயிலூர் எப்பவுமே சிம்ம லக்னக்காரனுக்கு காதல் ஃபெயிலூர் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபெயிலூர் தான் காதல். நைன்ட்டி ஃபைவ் நான் நைன்ட்டி எயிட் பர்சன்ட் கூட சொல்லலாம், ஃபெயிலூர் தான் ஆகும் கண்டிப்பாக.
ஓகே.
ஏன்னா அது வந்து ஃப்ரஸ்ட்ரேட்டட் காதல், உண்மையான காதல் கிடையாது அவங்க சிம்ம லக்னக்காரனுக்கெல்லாம். ஏன்னா அவன் வந்து எப்பவுமே சிம்ம லக்னக்காரனுக்கு உண்மையான காதல் வ அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வேகத்தின் காரணமாக வரக்கூடிய காதல், ஃப்ரஸ்ட்ரேட்டட் லவ்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அப்படி தான் கணக்காகுமே தவிர வேறு வாய்ப்பு இல்லை சார்.
ம். நேரா இந்த க காதல் சார்
ஸோ இவ்வளோ நாள் போயிடுச்சு, குரு தசை கேது புத்தியே வந்துச்சு, அதனால் இவர் அழுத்துட்டு இருப்பார். அடுத்து சுக்கிர புத்தி வருது. சுக்கிர புத்தியில் வந்து பெண்களுடைய சிநேகம் ஏற்படும், தொடர்பு ஏற்படும், கண்டிப்பாக நிச்சயமாக தொடர்பு ஏற்படும். இலைமறை காய்மறையாக தான் இருக்கும். அது வந்து ஓப்பனாக வெளியே வரவே வராது. அவ்வளோதான் சார்.
சார் இப்ப இவருக்கு இந்த விடோயர்லாம் இது பண்ணி கல்யாணம் பண்ணலாமான்னு ஒரு முயற்சி பண்றாங்க. அது சக்சஸ் பண்ண முடியுமா?
பண்ணலாம் சார், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்து இப்போ நான் சொல்கிறதே வேத வாக்கு கிடையாது. ஏன்னா இதையே நீங்கள் நான் நம்பணும்னு அவசியமும் கிடையாது. ஏன்னா முயற்சியும் கடவுளுடைய அனுகிரகமும் இருந்துச்சுன்னா எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு வந்து சுக்கிர குருமகா தசை சுக்கிர புத்தி வருது. சுக்கிர புத்தியில் வந்து கல்யாணத்தை கண்டிப்பாக பண்ணி வைக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த ஜூலை மாதத்துக்கு அப்புறம் ஒரு ரெண்டரை வருஷம் வருது. ஸோ அதனால் இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா கூட அடுத்த வருஷத்தில் தான் கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த வருஷம் இன்னும் ஒன் இயர் கிடையாது. ஸோ ஒன் இயர் பொறுத்து கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படியே கல்யாணம் பண்ணாலும் அந்த சுகம் அப்படின்னு சொல்கிறது வந்து கேள்விக்குறி தான்.
அ இவருக்கு நைன்டி எயிட் பெர்சன்ட் வந்து அவருக்கு பாசிபிலிட்டி இல்ல.
ஆமாம் ஆமாம் சார். ஏன்னா சூரியன் ராகு சேர்ந்துருக்கு. இவருக்கு வந்து சிந்தனையே வந்து நெகட்டிவ் சிந்தனை தான் இருக்கும்.
சேர்ந்திருக்கு.
எடுத்த உடனே பாசிட்டிவ் சிந்தனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா லக்னத்தை வேற மூ ரெண்டு க பாவ கிரகங்கள் பார்க்குது. லக்னாதிபதியும் பாவ கிரகத்தோட சேர்ந்து போயிட்டார்.
ம்.
என்ன சந்திர கே கேது மூணாம் இடத்துல இருக்கு.
ம்.
அப்போ வீரியம் வேற கண்ட்ரோல் க கட்டுப்படுத்துது அது. அதனால் வந்து ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஊர் மக்கள் புகழ்வதற்காக தான் ஆசைப்படுவார் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுவும் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்குது. பட் வசதி வாய்ப்புக்கு எந்த குறையும் இருக்காது.
சரி சார். ஓகே. அவங்க சரி sir. Okay. Thank you sir. Thank you.
Thank thank you sir. Okay, bye sir.
Thank you.
நன்றி. அடுத்து மகிழ்ச்சி.
நன்றி.